குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன், பொள்ளாச்சியிலிருந்து. அற்புதங்களை அள்ளித்தரும் ஆவணி மாதம். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறோம் அந்த ஆவணி மாதத்துக்கு அப்படின்னா, காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். அப்படிப்பட்ட சூரியன் இந்த மாதம் முழுக்க காலபுருஷனுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில பலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. தனுசு ராசி தனுசு லக்னத்துல பிறந்த உங்களுக்கு, நீங்க தனுசு ராசியா இருக்கலாம் அல்லது தனுசு லக்னமா இருக்கலாம், உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை தர காத்திருக்கு அப்படிங்கிறத தான் டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே ஒருத்தருடைய ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி பலமாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா அவர் இருந்த நிலையிலிருந்து முன்னேற்ற பாதையில தன்னுடைய வாழ்க்கையில போயிடுவாரு. எவ்வளவு கஷ்டப்படுறாரு அப்படிங்கிறது இங்க கிடையாது. மனதளவில் அவர் சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பார், தன்னை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைப்பார். கஷ்டம் அப்படிங்கிறது குறைச்சலாக இருந்தாலும் அதற்கான வெற்றி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சிம்பிளாக ஐந்தாம் அதிபதி பலமான ஜாதகர் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாருங்க. ஸோ அப்படிப்பட்ட பலனை தரக்கூடிய ஐந்தாம் அதிபதி காலபுருஷனுக்கு சூரியனாகி அவர் பலம் அடைகிறார். இந்த மாதத்தை எப்படி நெகட்டிவாக சொல்ல முடியும்? சரி, இந்த மாதம் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்களை தர இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பலனை எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னா, ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு, ராசிக்கு நான்காம் இடத்துல அர்த்தராஷ்டம சனியாக இருக்கிற, ஆனால் சனி வக்ரம் ஆயிடுச்சு, ஃப்ரீயாக இருக்கலாம். ராசிக்கு ஏழாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணைவு, மகாலட்சுமி யோகம் ஏற்பட்டிருக்கு. ராசிக்கு எட்டாம் இடத்துல புதன், ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல சூரியனும் கேதுவும். காலபுருஷனுக்கு பஞ்சமாதிபதியா இருக்கிறவர் உங்களுக்கு பாக்கியாதிபதியா வர்றாரு, இங்க வந்து பலமும் அடைகிறாரு. ரொம்ப நல்ல காலகட்டம். இதுக்கு முன்னாடி என்ன எதிர்ப்பு எவ்வளவு இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பா இந்த மாசத்துலேருந்து எல்லாம் உங்களுக்கு மாறப்போகுது. ஒவ்வொன்றா பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் திக்பலமாக இருக்குது, ஐந்து கூடியவர் பத்தில். இதுவும் நல்ல ஒரு சூழ்நிலை தான். ஓகே, இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது?
சுக்கிரன் ஆவணி மாதம் நான்காம் தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆறு கூடியவர் எட்டில், பதினொன்று கூடியவர் எட்டில் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். நல்ல விஷயம்தான். சில விஷயங்களுக்கு இது ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். ஆவணி மாதம் பதினான்காம் தேதி முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் அஷ்டமத்தில் இருந்த புதன் இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. அங்கே புத ஆதித்ய யோகத்தோட சூரியனோட இணையிறார். ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய புதன் பயிற்சியானது ஆவணி மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அதன் பின்பு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. ஒன்பதாம் இடத்துல புதன் இருக்கிறது புத ஆதித்ய யோகம் மட்டும் கிடையாது, தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்துது அது. ஓகே, ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல திக்பலத்தில் இருந்த செவ்வாய் பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. செவ்வாய் பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு பெரிய நஷ்டமோ எதுவும் கிடையாது. நல்ல அமர்வு தான் அதுவும் கூட. ஸோ தைரியமாக இருக்கலாம். செவ்வாயினுடைய பொசிஷன் வந்து கடந்த நாட்கள்லேருந்து உன்னி வரக்கூடிய நாட்கள் வரைக்குமே உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அது உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குது அப்படின்னே சொல்லிடலாம். ஓகே, ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இப்போ ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம். முதல்ல சூரியன் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல பலமடையக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் இந்த ஜென்மத்தில் செய்த நல்ல காரியங்களை பாக்கியங்களை மீண்டும் அனுபவிக்க போறீர்கள் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துது. நிறைய தான தர்மம் பண்ணியிருப்பீங்க, நிறைய நல்ல காரியங்கள் பண்ணியிருப்பீங்க, நிறைய விஷயம். சிம்பிளாகவே தனுசு ராசி தனுசு லக்னம்னா இந்த வேலைகளை செய்யும். ஜீவகாருண்யம் பார்க்கும், கஷ்டப்படுறவங்களை பார்த்தா பரிதாபப்படுறதும், அவங்களுக்கு உதவி செய்கிறதும், முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதும், அனாதையாக இருக்கிறவங்களுக்கு சோறு போடுறதும், அவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான துணிமணிகளை கொடுக்க ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் படைத்த தனுசு ராசி என்பவர்கள் இதற்கு முன்னாடி செய்த அத்துணை நல்ல விஷயங்களுக்கு உண்டான பலாபலனை இந்த மாதத்திலிருந்து அனுபவிக்க துவங்குவீர்கள் அப்படிங்கிறத சொல்லுது. கடந்த காலகட்டங்களில் தொழில் ரீதியாக நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்தாச்சு, நிறைய நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்தாச்சு. இப்போது சமீப காலமாக உடல் ரீதியாகவும் தொந்தரவுகள், சுகர் ப்ரெஷர் எல்லாம் வந்து எட்டி பார்க்குது. என்ன வயசாக இருந்தாலும் பரவாயில்ல, கை கால் மூட்டு வலிகள் இருக்குது, தலை சுத்தல் இருக்குது, தலைபாரம் இருக்குது. சில நபர்களுக்கு வந்து அந்த நரம்பு சம்மந்தமான தொந்தரவுகள் சமீப காலமாக அதிகமாயிருச்சுன்னே சொல்லணும். கை கால் மூட்டு வலிகளோ, இந்த சியாட்டிகா பெயின், அதே போல் வந்து உங்களுக்கு வெரிகோஸ் வெயின், இதெல்லாம் பிரச்சனைகளெல்லாம் கொடுத்துட்டு இருக்குது அப்படிங்கிறதா சொல்லணும். ஸோ அதுக்கெல்லாமே தீர்வு இந்த மாதத்துலேருந்து கிடைக்க போகுது, இந்த கா இந்த மாதத்துலேருந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ சிம்பிளாக சொல்லப்போனால் இந்த மாதம் உங்களுக்கு வளர்ச்சிக்கான மாதம் அப்படிங்கிறது ஒரு வார்த்தையிலே சொல்லிடலாம். என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எதெல்லாம் நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு உண்டான முயற்சிகளை தாராளமாக பண்ணலாம். முதல்ல ஃபர்ஸ்ட் ஒன்.
கட்சி பொறுப்பில் இருக்கீங்க, கட்சி சம்மந்தமான விஷயங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் லைட்டு விழுந்தாச்சுன்னு அர்த்தம். போஸ்டிங் வேணுன்னா கிடைக்கும், அந்த அந்த தொகுதி வேணும், எல்லாமே கிடைக்கும். க்ரீன் லைட்டு விழுந்தாச்சு. அரசாங்க அரசியலில் டாப். அடுத்ததாக வேற என்ன? தலைமை பண்பில் இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு ப்ரொமோஷனில் இருக்க, ஒரு சாரி ஒரு முதன்மைத்துவத்தில் இருக்கிறீங்க, ஒரு மேனேஜராக இருக்கிறீங்க, ஒரு சூப்பர்வைசராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த தலைமை தாங்கும் தன்மை இரட்டிப்பு மடங்காகும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய மேலதிகாரி உங்களை பார்த்து வியக்கும் விதமாக அது இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு மேலே இருக்கிறோம், நம்மளுக்கு ஆதரவாக இருக்காங்க, நம்ம ஸ்டைலை நம்மளுடைய செய்யக்கூடிய செயலை பார்த்துட்டு அவங்க ரொம்ப நம்புகிறாங்க நம்மளை அப்படிங்கும்போது, நம்ம மேலே ரொம்ப கரிசனப்படுறாங்க அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக் என்ன ஆகும், வேணுங்கிற ப்ரொமோஷன் கிடைக்கும். சிம்பிளாக வேணுங்கிற ப்ரொமோஷன் கிடைக்கும். இது வரைக்கும் அரசாங்க ரீதியாக அரசியல்வாதிகளையோ ஒரு போலீஸையோ ஒரு இராணுவ வீரரையோ யாராவது ஒருத்தரை சந்திக்க போகும்போது ஒரு ஒரு வித பயத்தோடு தான் போயிருப்பீங்க. கடந்த நாட்கள்லையெல்லாம் ஒரு வித பயத்தோடு தான் போயிருப்பீங்க. ஏன்னா கேது கூட செவ்வாய் இருந்தார், கூடவே சூரியனும் எட்டாம் இடத்துல மறைவு, இப்படிலாம் இருக்கும்போது அந்த பயம் இருந்திருக்கும். இனி அந்த பயம் இருக்காது. இப்போ நம்ம போனோம்னா நம்மளுக்கு சல்யூட் பண்ணுற மாதிரியான நிலைமை நம்மளுக்கு மாறியாச்சு. ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை ராசிக்கு இருக்குது, அதே நேரத்தில் குருவினுடைய பார்வையும் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு போர் வீரனை போல வாழ்க்கையை எப்படியாவது போராடி ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட முகத்திலேயே ஒரு தெளிவு வந்துருங்க. மனுஷனுக்கு நம்பிக்கை வந்துட்டா போதும், முகம் தெளிவாயிடும். நெகட்டிவான எண்ணங்கள் மனதை விட்டு நீங்குகிறது. முழுக்க முழுக்க பாசிட்டிவாக இருக்க போகிறீங்க, முழுக்க முழுக்க பாசிட்டிவாக இருக்க போகிறீங்க. எதுனாலும் பரவாயில்ல பார்த்துக்கிடலாம், என்ன ஆகிட போகுது அப்படிங்கிற நம்பிக்கையை இந்த கிரகங்கள் தருகிறது. இப்போது ப்ரொமோஷன் கிடைக்குது, இன்க்ரிமெண்ட் கிடைக்குது, தன்னம்பிக்கை வருது, தொழில் வேலை வாய்ப்புகளில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குது. தந்தை வழி உறவுகளால் அதீத மன அழுத்தத்தையும் இது கொடுக்குது. தந்தை வழி உறவுகளால் அதீத மன அழுத்தத்தையும் கொடுக்குது. தாய் வழியும் சேர்த்திக்கணும். ஏன்னா நாலில் சனி இருந்து பார்க்குறாரு. அப்படிங்கும்போது தாய் தந்தை வழி உறவுகளால் அதிக மன அழுத்தத்தை கொடுக்குது. வாழ்க்கை துணை வழி கிடையாது, தாய் தந்தையர்னால பாதிப்பு தான். சொத்து பத்து உயில் சொத்து இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதில் கவனமாக இருங்க. எங்காச்சும் கையெழுத்து போட சொல்கிறாங்கன்னு சொல்லி போட்டு பேப்பரை நீட்டினாங்கன்னா டக்குன்னு கையெழுத்து போட்டு எது கையெழுத்து போட சொன்னேன்னு சொல்லி யோசிக்காதீங்க. மூணாம் இடத்துல ராகு, போலி டாக்குமெண்ட்டை வச்சு கையெழுத்து வாங்கிடுவாங்க உங்ககிட்ட. எங்காச்சும் டாக்குமெண்ட்டை போய் அடகு வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எதுவும் செஞ்சிடாதீங்க. அதே போல் வந்து எங்க எவனா செக்கு பிளாங்க் செக் எழுதி கொடுக்க, அதை பண்ண இதை பண்ண, அதன் மூலமாக செக்கை வச்சுட்டு லோன் வாங்க, நோ.
பேங்க் ரிலேட்டடாக, டாக்குமெண்ட் ரிலேட்டடாக எந்த ஒரு விஷயத்திற்கும் கமிட் பண்ணாதீங்க. பண்ணுனீங்கன்னா தனுசு ராசி எழுதி வச்சுக்கோங்க, பண்ணுனீங்கன்னா இன்னும் ஒரு பதினோரு பதி பன்னெண்டு மாதம் இருக்குது. இன்னும் அந்த பன்னெண்டு மாதத்துக்குள்ள இன்னும் ஒரு வருட காலம் இருக்குதுன்னு வைங்களேன். அந்த ஒரு வருட காலத்துக்குள்ளே நீங்கள் பண்ண தவறுக்கு உண்டான தண்டனை கண்டிப்பாக கிடைத்தே தீரும். ஸோ அந்த விஷயம் ஏன்னா இப்போ அதை செய்ய சொல்லி தூண்டும். சூரியன் பாக்கியத்தில் இருக்காரா, செய்ய சொல்லி தூண்டுவார, என்ன வருது பார்த்துக்கலாம், நம்மளால முடியாது என்ன அப்படின்ற மாதிரி அந்த தைரியத்தையும் ஊக்குவிப்பையும் கொடுத்து நம்மளை செய்ய வச்சிருவார். செய்ய வைக்கிறது யாரு, நம்மளை குழியில தள்ளுறக்கு யோசிக்கிறது யாரு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த ராகு கேதுக்கள் தான். அப்போ அந்த அந்த விஷயத்தை யோசிக்க வச்சு நம்மளை செய்ய வச்சு பின்னாடி பாதிப்பை ஏற்படுத்துவார். சூரியனும் செவ்வாயும் அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களாக மாறிடுது. ஸோ இதை மைண்டில் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக பாதிப்புகள் வரும். இந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு அட்வான்ஸாக இந்த மாதிரி நம்மளுக்கு பாதிப்பு வருது அப்படிங்கும்போது, ஏதாவது ஒன்று நம்ம நெகட்டிவாக நடக்க போகும்போது அப்படிங்கும்போது சின்ன அறிகுறிகள் என்ன தெரியுங்களா? ஒன்றும் மொபைல் ஸ்க்ரீன்ஸ் கார்டு உடையும், இந்த மொபைல் எங்கேயாவது மறந்து வச்சுட்டு வெளியில் போயிடுவோம். இந்த மொபைலில் ஏதாவது பிரச்சனை வரும் முதல்ல, இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய டிவியில் பிரச்சனை வரும். சரிங்களா? இன்டர்நெட் மட்டும் நம்ம மொபைலில் மட்டும் சரியாக ஒர்க் ஆகாது. மொபைல் ரீதியாக டிவி ரீதியாக ஏதாவது பிரச்சனை வரும். அதே போல் வந்து ஏதாவது நீங்கள் கொரியர் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்துடும் நாளைக்கு வந்து ரொம்ப தாமதமாக வரும். நினச்சதை விட தாமதமாகும்போது அங்கே பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, மூணாவதாக கம்யூனிகேஷன். என்னென்னா கொஞ்சம் ஈகோவை கொடுத்துருது இது. உங்கள் கிரக நிலைகள் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ஈகோவை கொடுத்துருது. அப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அனாவசியமான வார்த்தைகளை அதீத தைரியத்தினால பேசிடுறோம். மூணாம் இடத்துல ராகு இருக்குது, குருவினுடைய பார்வையில் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஐந்து கூடியவருக்கு சனியினுடைய பார்வை இருக்குது. சனி வக்ரமாகி பார்க்குறாரு அப்படிங்கும்போது மனசில் தோன்றது ஒரு விஷயமா இருக்கும் சாமி, ஆனால் வெளியில் சொல்றது வேற விஷயமா இருக்கும். மனதில் தோணக்கூடிய விஷயங்களுக்கு உண்டான சரியான அர்த்தமுள்ள வார்த்தைகளை உங்கள் வாயிலிருந்து வராது, அதை நீங்கள் பயன்படுத்த மாட்டீர்கள். மற்றவர்களுக்கு அது மனதை புண்படுத்தும் விதமாக அமைந்து விடுகிறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால கம்யூனிகேஷனில் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருங்க. எந்த அளவுக்கு தேர்ந்தெடுத்து யோசித்து பேச முடியுமோ அந்த அளவுக்கு தேர்ந்தெடுத்து யோசித்து பேசுங்க. இல்லைன்னா வரக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இன்னும் ஒரு வருஷ காலம் இந்த விஷயங்கள்ல தொந்தரவுகள் இருக்கத்தான் செய்யுது. உங்களுக்கு மேலுள்ள மேலதிகாரிகள் பணி இடை நீக்கம் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த இடத்துக்கு உங்களை வச்சு பிளான் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குது. மேலதிகாரிகள் பெண் அதிக பெண்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள தூக்கிடும், கண்டிப்பாக தூக்கிடும். இதெல்லாம் இருக்குது இந்த மாதத்தில். சரியா? அதே போல் வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளணும்னு இருந்ததுன்னா தாராளமாக மேற்கொள்ளலாம். அதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. வெளிநாடு படிப்புக்காகவோ வேலைக்காகவோ எதுனாலும் சப்போர்ட் பண்ணுது, தைரியமாக பண்ணலாம். குழந்தைகள் நல்லபடியான வளர்ச்சி பாதைக்கு செல்கிறாங்க. உங்களுடைய குழந்தைகள் காதல் அப்படிங்கிற வலையில் விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அவங்களுடைய விருப்பத்தை செயல்படுத்திக்கணும்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இதனால் வரைக்கும் நீங்கள் உங்கள் குழந்தையினுடைய கண்ட்ரோலில் இருந்ததை தாண்டி அவங்க உங்கள் அவங்களோட கண்ட்ரோலில் நீங்கள் இருக்கிறீங்க, அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டாகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்குள்ள உங்களை இந்த கிரக சூழ்நிலைகள் எடுத்துகிட்டு வருது. ஏன்னா செவ்வாய் திக்பலமாகி உங்கள் ராசியை பார்க்குறாரு. இப்போ உங்களை காட்டிலும் உங்களுடைய குழந்தைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை சொல்லுது. ஓகே. ஆனால் ஒரு கசப்பான விஷயம் என்னென்னா, தனக்கு எது வேண்டாமோ, எது செஞ்சால் நம்மளுக்கு அது எதிர்ப்பாக மாறுமோ அந்த விஷயத்தை உங்களுடைய குழந்தை செய்ய காத்திருக்கு. ஸோ அதுக்கு மட்டும் நம்ம கைடன்ஸ் தேவை, அதை மட்டும் நம்ம பார்த்துக்கிடணும், அவ்வளோதான். அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்றுக்கு அதிபதி, எட்டாம் இடத்துல மறைவு. இந்த மாதம் முழுக்க அவர் எட்டாம் இடத்துல தான் இருக்க போகிறார். ஆவணி மாதம் நாலாம் தேதி ஆரம்பிச்சதுன்னா சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கும்போது பொருளாதார ரீதியாக கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணாமல் இருப்பது நல்லது. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் எல்லாம் நீங்கும். இந்த உடல் சுகம், பாலியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னால ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு அட்டாச்மெண்ட் உருவாயிடும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் எவ்வளவு சங்கடங்கள் இருந்தாலும் அந்த விஷயத்தில் ஒன்று சேர்ந்து இருந்துடுவீங்க. அதனால் தொந்தரவுகள் எதுவும் இல்லாமல் கணவன் மனைவி உறவு ஸ்மூத்தாக போகிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்குது, சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறது. அதே நேரத்தில் வயது முதிர்ந்த நபர்கள் ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் ஆயிடுச்சுனாவே கண் சம்மந்தமான பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. கேட்ராக்ட் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ நீங்கள் என்ன ஒன்று கண் கண்ணாடி மாற்றுவீங்க, அதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. இல்லைன்னா ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிவிட்டு சர்ஜரி, கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழல் வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. அப்படி இருந்துன்னா தாராளமாக பண்ணிக்கோங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக ஆப்ரேஷன் நடந்துடும். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். மூணாவதாக இந்த சுக்கிரன் பதினொன்றாம் அதிபதியாக எட்டில் இருக்கும்போது உங்களுடைய மூத்த சகோதரம், பாலிய நண்பர்கள், சிறு வயதிலிருந்தே நண்பர்களாக இருக்காங்க அப்படிங்கிற உறவுகள் இருக்கு இல்லையா, அவர்களால் முக்கியமாக அவங்க பெண்களாக இருக்கும்போது அவர்களால் பயங்கரமான மன அழுத்தத்துக்கு ஆளாக போகிறீங்க. பயங்கரமான மன அழுத்தத்துக்கு ஆளாக போகிறீங்க. மூத்த சகோதரம் இருந்தாலும் சரி, தப்பா அப்படிங்கிற உறவு இருந்தாலும் சரி, பாலிய நண்பர்கள் யார் இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட இருந்து பத்தடி விலகியே நிற்கிறது நல்லது. மூத்த சகோதரமும் அதே வேலையை தான் செய்யும், சித்தப்பா அப்படிங்கிற உறவும் அதே வேலையை தான் செய்யும். முதல்லயே வந்து தாய் வழி உறவுகளும் தந்தை வழி உறவுகளும் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்குது. நம்மளுக்கு மூத்ததுகளும் அதே வேலையை தான் செய்யுது. உறவுகளால் அதிக மன அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய மாதமாக இது காட்டுகிறது. உறவுகள்கிட்ட இருந்து ஒரு பத்தடி விலகியே இருங்க, அதுதான் நல்லது.
அதே நேரத்தில் செய்யக்கூடிய வேலையில் நிறைய டென்ஷன் ப்ரெஷர் எல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை கூட கண்டுபிடித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழலை தான் இது ஏற்படுத்துது. அதுவும் நல்ல விஷயந்தான், தப்பு சொல்லலை. முக்கியமாக பெண்கள்கிட்டையும் பொருளாதாரத்திலையும் கையெழுத்து போட அந்த கம்யூனிகேஷன் சம்மந்தமான விஷயங்கள், டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு வெல் அண்ட் குட் அப்படின்னே சொல்லிடலாம். சரி, புதன் என்ன செய்கிறாரு? முதல் பதினெட்டு நாட்களுக்கு, முதல் பதினான்கு நாட்களுக்கு ஆகஸ்ட் முடிகிற வரைக்கும் முப்பதாம் தேதி வரைக்கும் அந்த புதன் பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல. எங்கே நான் என்ன சொன்னேன், கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது வந்து சண்டை சச்சரவுகள் மிகுந்ததாக தான் இருக்கும் இந்த மாதம். ஆனால் அந்த எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மறைபொருள் விஷயத்தில் கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் கொஞ்சம் நாட்டம் அதிகரிக்குது. அதன் மூலமாக கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கத்தான் செய்யுது அப்படிங்கிறத சொன்னேன். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ இல்லையோ, உங்கள அவர்கள் அவர்களுடைய குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அப்போது குடும்பம் கணவன் மனைவிக்குள்ள அந்த சண்டை சச்சரவு வராமல் இருக்கணும் அப்படின்னா வாழ்க்கை துணையினுடைய சம்பாத்தியத்தை பற்றி கேட்கக்கூடாது. ரெண்டாவது, அவங்க அவங்க குடும்பத்துக்காக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம மறந்து எனக்கு அதை பண்ண இதை பண்ண, நீ உன் குடும்பத்தையே பார்க்குற பிடிக்கிற அப்படி இப்படின்னு ஏதாவது பேசிட்டோம், இல்லை அவங்க குடும்பத்தை கொஞ்சம் தரைக்குறைவாக பேசிட்டோம்னா அது பெரிய பிரச்சனையில் போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சும்மா டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அவங்க ஃபேமிலியை பற்றி கொஞ்சமாக நெகட்டிவாக பேசினாலும் அது பெரிய பிரச்சனைக்கு போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் எப்போ ஓவர் டென்ஷனாக ஓவர் எமோஷனலாக இருக்காங்களோ உங்களுடைய வாழ்க்கை பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, நீங்கள் பொண்ணாக இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை துணையை கூட சமாளிச்சிடலாம். நீங்கள் பையனாக இருக்கிற வச்சு உங்கள் ஒய்ஃபு கிட்ட அந்த வார்த்தையை சொன்னீங்க அப்படின்னா முடிஞ்சது கதை, அவ்வளோதான். பையன் தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு சான்சஸ் தொண்ணூற்றொம்பது சதவீதம் இருக்குது. அப்போது வாழ்க்கை துணையை அவங்களுடைய குடும்பத்தை எந்த அளவுக்கு புகழ்ந்து பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் குடும்பம் பிரிவினை இல்லாமல் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கும். ஓகே, புதன் பதினாலாம் தேதிக்கு மேலே ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறாரு. தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுது. ஒன்பது கூடியவர் பத்து கூடியவர் இணைவு. இப்போ மத் பதினாலாம் தேதிக்கு மேலே தனுசு ராசிக்கு இருந்து வந்த எல்லா விதமான போராட்டங்களுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போது நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த புதன் ஏற்படுத்துவார். தைரியமாக இருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இங்கே பதிவு பண்ண விரும்புகிறோம். எண்ணங்கள், திட்டங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் எல்லாத்தையும் செயல்படுத்துறதுக்கு செவ்வாயினுடைய அமர்வு இருக்குது. ஸோ அது ஒரு ஃபேவராக இருக்குது. அஞ்சு கூடியவர் பத்தில் இருக்கும்போது எல்லாமே ஓகே. ஆனால் அந்த ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் எட்டாம் இடத்துலையே இருந்துட்டு இருந்தாங்க கடந்த காலகட்டங்களில். ஏழு எட்டுலேயே பாதகத்தில் இருந்தாங்க. அப்புறம் அட்டமஸ்தானத்துக்கு வந்தாங்க. இப்போ ஒன்பதாம் இடத்துல கூடுறாங்க. ஆவணி மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே தனுசு ராசிக்கு நல்ல காலம் பிறந்தாச்சு.
நல்ல காலம் பிறந்தாச்சு. கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்ய காத்திருக்கு. பாக்கியங்களை அள்ளித்தரக்கூடிய சூரியனாக அது மாறுவார் ஆவணி மாதம் பதினான்காம் தேதிக்கு மேலே. ஸோ அதீத கோபத்தையும் அதீத அவசரத்தையும் தவிர்த்துக்கிட்டா போதுமானது. தனுசு ராசி கண்டிப்பாக வெற்றி பெற்றும் இந்த மாதத்தில். மேலும் தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு எல்லா விதமான விஷயங்கள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.